अध्यक्ष महोदय आज से तीन हजार वर्ष पूर्व तीन हजार वर्ष पूर्व भारत के महान कवि कणियन पुंगुन रनार उन्होंने विश्व की प्राचीनतम भाषा तमिल में कहा था யானம் யாவரும் ஐநா சபையில் பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றிய இந்த உரை தமிழின் பெருமையை உலகம் முழுவதும் எதிரொலிக்க வாய்ப்பாக அமைந்தது பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழகத்துடனான தொடர்பு என்பது நீண்ட நெடிய பயணத்தை கொண்டது பிரதமர் பதவி ஏற்பதற்கு முன்பு நரேந்திர மோடி அவர்கள் சமூக சேவகராக ஒரு அரசியல் தலைவராக தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பயணித்தவராவார் இந்த பயணத்தில் மிக முக்கியமானது ஏக்தா யாத்திரை அப்போதைய பாஜக தலைவர் முரளி மனோகர் ஜோஷியின் தலைமையில் தேசிய ஒற்றுமையை ஆதரித்தும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் பிறந்த நாளான டிசம்பர் பதினொன்றாம் ஆம் தேதி என்று கன்னியாகுமரியில் தொடங்கிய ஏக்தா யாத்திரை ஜம்மு காஷ்மீர் வரை நடைபெற்றது. இந்த யாத்திரையை வழிநடத்திய நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுடன் தனக்கு நீண்ட காலமாக இருந்து வரும் தொடர்பை பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டார் இதனால் தான் தமிழின் பெருமையையும் தமிழகத்தின் சிறப்பையும் அவரால் எளிதாக உணர முடிகிறது பாரத பிரதமர் குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதே அவருக்கு தமிழ் இலக்கியங்கள் மேலே குறிப்பாக திருக்குறள் மேலேயும் பாரதியார் மேலேயும் ரொம்ப தீவிர பக்தி உண்டு அவருக்கு ஈடுபாடு உண்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவர் வந்து இங்கே சென்னைக்கு வந்தப்போ முதல்ல அவரை நான் சந்தித்தேன் அப்போ அவர் இந்த பாரதியாரை பற்றி குறித்தும் திருக்குறளை குறித்தும் ரொம்ப பிரமாதமாக பேசினார் அவர் ராமன் என்னும் செம்மை நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான் ராமன் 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 என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்ட உலகின் மிக மூத்த மொழியான உலக தாய்மொழியான மொழியின் பெருமையை தமிழகம் வரும்போது மட்டுமின்றி செல்லுமிடம் எங்கும் ஓங்கி ஒலித்து வருகிறார் ஆண்டு சுதந்திர தின உரையில் நீரின்றி அமையாத உலகு என்ற குரலை மேற்கோள் காட்டி தண்ணீரின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார் उस समय एक महत्वपूर्ण बात कही थी सैकड़ों साल पहले तब तो शायद किसी ने पानी के संकट को सोचा भी नहीं होगा पानी के महात्मय को भी नहीं सोचा होगा और तब संत थिरुवर जी ने कहा था निर इंद्रु निर इंद्रु अमियाधु निर इंद्रू अमियाधु उलग उलगहा यानी जब पानी समाप्त हो जाता है तो प्रकृति का कार्य थम जाता है रुक जाता है एक प्रकार से विनाश प्रारंभ हो जाता है गलवान पल्लताकिल चीनाविन ताकुदले तुरंत लडाख से उरे निकलती है बोध मानम मांडे यंत्र कुरले सुट्टी काटी वीरर घड़क के बुक का साथियों महान संत तिरुवल्लुवर जी ने सैकड़ों वर्ष पूर्व कहा था मारा माणम मांड बड़ी ते तुम ये ना नानगे एमम पढ़ाई कहा यानी शौर्य सम्मान मर्यादा पूर्ण व्यवहार की விஸ்வசனியா பிரதிபிபோதே தமிழ் மீதான பிரதமர் நரேந்திர மோடியின் ஆர்வமும் தமிழகத்துடனான அவரது தொடர்பும் நீண்டது பல்கலைக்கழகங்கள் ஆய்வு மையங்களில் வழியாக தமிழ் மொழியை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கவும் பிரதமர் நரேந்திர மோடி நடவடிக்கை எடுத்து வருகிறார் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதிக்கு இருக்கை அமைத்து பெருமை சேர்த்துள்ளார் சீனி விஸ்வநாதன் சொல்லிட்டு அவர் கிட்ட தொண்ணூற்றி ரெண்டு வயசாக இருந்து அவர் தன்னுடைய என்டையர் லைஃப்பை வந்து பாரதியருக்காக டெடிக்கேட் பண்ணி பாரதியோட எழுத்தை வந்து கம்ப்ளீட்டாக தொகுத்து காலவரிசைப்படுத்தி காலவரிசையில் பாரதி படை கொண்டு வந்தார் அப்போ டெல்லியில் வந்து அதை கூப்பிட்டு எங்களெல்லாம் கூப்பிட்டு அவர் வீட்டிலேயே ஒரு பெரிய விழு வெளியீட்டு விழா வச்சு இருபத்தி மூணு வயசு இருபத்தி மூணு தொகுதிகளையும் அதை ரிலீஸ் பண்ணுறச்சே அதை இருபத்தி மூணு வால்யூம தொகுத்த சீனி விஸ்வநாதனுக்கு அவருக்கு நமஸ்காரம் பண்ணி அவர் ரொம்ப பாராட்டினார் திருக்குறள் உடனான பிரதமரின் பிணைப்பு அபரிமிதமானது தமிழைப் போலவே தமிழில் செழும் நீதியான திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி புகழ் சேர்த்து வருகிறார் திருக்குறளில் வாழ்க்கைக்கு தேவைப்படும் அனைத்து சொல்லப்பட்டிருப்பதால் திருக்குறளாலும் அதை திருவள்ளுவராலும் பெரிதும் கவரப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர் கலந்து கொள்ளும் பெரும்பாலான நிகழ்ச்சிகளில் தேவைப்படும் இடங்களில் திருக்குறளை மேற்கோள் காட்ட தவறியதில்லை பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய முயற்சியால் திருக்குறள் இன்று உலகத்தின் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலக பொதுமறை என்ற பெயருக்கு ஏற்ப புகழ்பெற்று திகழ்கிறது உலக நாடுகளில் திருவள்ளுவரின் பெருமை பரவி வருகிறது பாரதத்தின் கலாச்சாரமும் பாரம்பரியமும் மனித குலத்தின் வாழ்வியல் முறைகளும் நிறைந்திருக்கும் திருக்குறள் மனித குலம் முழுமைக்கும் சென்றடைந்து வருகிறது திருவள்ளுவர் பெயரிலேயே பண்பாட்டு மையங்களை உலகெங்கும் அமைக்க நடவடிக்கை எடுத்து வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி He has immense love for Tamil language and culture. No leader before Modi has done so much for the preservation, promotion, and glorification of Tamil language, Tamil heritage, and Tamil culture. Restoration of the sacred Sangon, which was a crucial instrument and historic witness to the transfer of power from the British to independent Bharat. To its place of pride in the new parliament, establishing Tiruvaluvar cultural center in Singapore, Tiruvaluvar chairs in universities in Malaysia and United States, translating Tirukural in all Bharatiya languages as well as several foreign languages, promoting Tamil language in foreign countries, setting up Subramania Bharati chair in Banaras Hindu University. Building a state of the art facility and research center for Central Institute of Classical Tamil in Chennai. Celebrating Kashi Tamil Sangamam every year. Saurashtra Tamil Sangamam. Celebrating with grandeur 1000th birth anniversary of the great Chola king Rajendra Chola. An initiative to build grand statues of Raja Raja Chola and Rajendra Chola are some of the examples. இந்தியா நிறுவனத்தின் எழுச்சியூட்டும் தொழில் பாதுகாப்பு வலுவான நிதிநிலை உலகத்தரம் வாய்ந்த வள ஆதாரம் புதுமையான தொழில் திறனில் முன்னோடி நாட்டின் சமூக பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழலுக்கு என்எல்சி இந்தியாவின் நீடித்த நிலையான பங்களிப்பு மத்திய நிலக்கரி அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் நவரத்னா தகுதி பெற்ற பொதுத்துறை நிறுவனம் என்எல்சி இந்தியா நிறுவனம் ஆகும் இந்நிறுவனம் மனித இயல்புடன் கூடிய சமூக பொறுப்புணர்வு கொண்டதாகும் என்எல்சி இந்தியாவின் தொழில் வளமாக்கல் மக்களின் நல்வாழ்விற்கே அர்ப்பணிக்கப்பட்டது தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் காவேரிக்கும் கங்கைக்கும் இடையிலான நீடித்த இணைப்பு பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது இந்த தொடர்பை காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சியின் மூலம் ஆண்டுதோறும் நடத்தி வலிமை சேர்த்து வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காசி நகர் புலவர பேசும் உரை தான் காஞ்சியிலும் கேட்பது கோரும் கருவி ஏற்றுவோம் ब्रह्मणम भारती जी को उनकी वो इच्छा पूरी होती नजर आ रही होगी काशी तमिल संगमम की आवाज पूरे देश में पूरी दुनिया में जा रही है कृपा करके भारतीय भारथियार इवर मेल இருக்கிற பிரிய पत्र ரொம்ப நமக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது काशी तमिल संगममோடு அவர் பேசுறது அவர் ஹிந்தியில் பேசுறது தமிழில் கேட்கணுங்கிறதுக்காக ஏஐ தொழில்நுட்பத்தை முதல் தடவையாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணினோம் அதுவும் அவங்க ப்ரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் அவங்க வந்து இது மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஃபீல் பண்ணுறார் அவர் பேசுறது முதல்ல அவர் ஹிந்தியில் பேசுறது நம்ம தமிழ்நாடுலேருந்து இந்த காசி தமிழ் சங்கமத்துக்கு போன டெலிகேட்ஸுக்கு அவங்களுக்கு தமிழில் அது ரியல் டைமாக ட்ரான்ஸ்லேட் ஆகி அவங்க கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட் எடுத்தோம் காசி தமிழ் சங்கமம் உலகின் பழமையான நகரான வாரணாசியில் இரண்டு செழிப்பான கலாச்சாரங்கள் வழங்கும் செய்தியுடன் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற சிந்தனை எதிரொலிக்க காசி தமிழ் சங்கமம் மாணவர்கள் கலைஞர்கள் உள்ளிட்ட ஆயிரத்து இருநூறு பேர் பிரதிநிதிகளாக கண்காட்சி இசை கலாச்சார நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்துடன் காசி விஸ்வநாதர் தரிசனம் பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா நீராடல் வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தியில் வழிபாடு என ஆன்மீக பயணம் தமிழ்நாட்டின் பாரம்பரிய மரபுகளை நவீன அடையாளத்துடன் காசி காசி தமிழ் சங்கமத்தில் இங்கேருந்து க தமிழ்நாடுலேருந்து காசிக்கு பல த பல தரப்பில் மக்களை நம்ம அழைச்சின்னு போகிறோம் அதில் ஆசிரியர்கள் விவசாயிகள் பிஸ்னஸ்மேன் ஸ்டூடெண்ட்ஸு இது மாதிரி பல கேட்டகரீஸில் நம்ம அழைச்சின்னு போயிருக்கோம் எல்லோருக்கும் நடுப்புற ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கு இப்போ ஒரு காசி தமிழ் சங்கமம் அலுமினஸ் அப்படிங்கிற மாதிரியே ஒரு குரூப்லாம் இருக்குது இப்போ அவங்க ஒரு ஃபேமிலியாக பில்ட் ஆகியிருக்காங்க காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திலிருந்து செல்லும் பிரதிநிதிகள் தங்கள் ஆன்மீக அனுபவத்தை தமிழகம் வந்து பகிர்ந்து கொண்டனர் எல்லா வகையான தமிழ் மக்களுக்கும் நம்மளோட பண்பாட்டை தெரிஞ்சுக்கிறதுக்குமே ஒரு ஒற்றுமை உணர்வுக்கு அடித்தளமா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண இந்த காரியம் வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய காரியம் மகாகவி பாரதியார் சொன்னதை போல கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம் என்று அன்றே சொன்னார் பாரதி இன்று தமிழையும் தமிழ்நாட்டுக்குண்டான அனைத்து வளர்ச்சியிலும் எப்பொழுதும் உலகத்திலும் அனைவரிடமும் தமிழை கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் குஜராத்தில் சுல்தானியர்களின் படையெடுப்பால் சௌராஷ்டிர மக்கள் தங்கள் தாய் நுறத்தை விட்டு தப்பித்து தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் அடைக்கலமாக வந்தனர் தமிழகத்தின் பண்பாட்டு கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்து அவர்கள் தங்கள் குஜராத் தொடர்பை அறிந்து கொள்ள ஏதுவாக சௌராஷ்டிர தமிழ்ச் சங்கமம் நடத்தவும் பிரதமர் நரேந்திர மோடி ஏற்பாடு செய்தார் இதன் மூலம் தமிழகத்திலிருந்து பயணிப்போர் சோம்நாத் துவாரகா ஏக்தா நகர் வதோதரா போன்ற இடங்களுக்கு சென்று அங்கிருக்கும் கோவில்கள் வரலாற்று தலங்கள் உலகின் மிக உயரமான சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒற்றுமைக்கான சிலையை கண்டு கழிப்பதோடு வேறுபட்ட இரு கலாச்சார தொடர்பை அறிந்து கொள்வதோடு ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வையும் பெற முடிகிறது தமிழ் மொழியைப் போலவே தமிழ் கலாச்சார பெருமையை நாட்டு மக்களிடம் கொண்டு செல்வதிலும் ஆர்வம் காட்டி வருகிறார் பிரதமர் மோடி தமிழகத்தில் புதிய மன்னர் பதவியேற்கும் போது நீதி வழுவாமல் ஆட்சி நடத்துவதை குறிக்கும் விதமாக செங்கோல் வழங்குவது மரபு இதன்படியே நமது பாரத நாடு விடுதலை பெற்ற போது ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்ற போது ஆட்சி மாற்றத்தின் குறியீடாக தமிழகத்தில் செங்கோல் தயாரிக்கப்பட்டு ஆதீனங்களின் அருளாசியோடு ஜவஹர்லால் நேருவிடம் வழங்கப்பட்டது அப்படி வழங்கிய செங்கோலை பாதுகாக்காமல் அலகாபாத்தில் உள்ள நேரு அருங்காட்சியகத்தில் வாக்கிங் ஸ்டிக் என்ற பெயரில் இடம்பெறச் செய்து விட்டனர் இதனை கேள்வியுற்ற பிரதமர் மோடி வருந்தினார் தமிழ் கலாச்சாரத்தின் அடையாளமாக விளங்கும் செங்கோலை நாடாளுமன்றத்தின் புதிய கட்டிடத்தில் சபாநாயகர் இருக்கைக்கு அருகே நிறுவுவது என்று முடிவெடுத்தார் அதன்படி தமிழகத்தில் இருந்து இருபது ஆதீன குருமார்களால் தேவாரம் பாடி பிரதமர் மோடியிடம் தமிழகத்தின் செங்கோல் ஒப்படைக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்டது தமிழகத்தை பெருமைப்படுத்தும் செங்கோலுக்கு மீண்டும் அங்கீகாரம் கிடைத்ததை ஒவ்வொரு தமிழரும் கொண்டாடி மகிழ்ந்தனர் நம்ம பாரத பிரதமர் வந்து திருவாசகத்தை சொல்றார் சமீபத்தில் நடந்த ராஜேந்திர சோழனுடைய ஆயிராது விழாவில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இதுவரை எந்த பிரதமரும் திருவாசகத்தை சொல்லி நாங்கள் அது ஒன்றே போகிறோம் எங்களுக்கு திருவாசகத்தை நமச்சிவாய வாழ்கிறத பற்றி சொன்னார் திருமந்திரத்தை பற்றி சொல்கிறாரு ஞானசமுந்திர பற்றி சொன்னார் திருமுறைகளை பாட சொல்லி கேட்டார் அது எல்லா நாடுகளுக்கு போனாலும் திருக்குறளை முதன்மைப்படுத்துகிறாரு பூங்குன்றனார் சொன்ன யாதும் ஊரை யாவரும் கேளுங்கிறத சொல்கிறாரு திருமூலர் திருமந்திரத்தை சொல்கிறார் திருக்குறளை எல்லா மொழிகளிலும் பரப்புன்னு ஒன்றார் காசியில் தமிழ்ச்சங்கத்தை நிற்கி வருஷா வருஷம் புலவர்கள் எங் ஆதினங்களை எல்லாம் வரவழைச்சு சிறப்பு செய்கிறார்கள் இது மாதிரி பல விஷயங்களை அவர்கள் கொண்டு செல்கிறார்கள் அதே மாதிரி பார்லிமெண்ட்டு கட்டிடத்தில் புதிய பார்லிமெண்ட் கட்டிடத்தில் ஆதியனங்கள் சார்பில் கொண்டு போனிருந்தேன் அந்த எங்கேயோ கிடந்துச்சு அது பாட்டுக்கு இங்கே கிடந்த அந்த சுதந்திர தன்னைக்கு கொடுக்காது பேசாமல் கொண்டு ஒரு போட்டு வச்சுருந்தாங்க அதை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டில் இருந்து பார்லிமெண்டில் இதுவரை நடக்காத நிகழ்ச்சி மூர்த்திகளையும் ஆதின கர்த்தர்களெல்லாம் வரவழைத்து திருமுறை பாடி சிறப்பு செய்த பெருமை நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கே உண்டு இந்த செங்கோலையும் அதை பற்றி நான் துக்லக் பத்திரிகையில் வந்த ஒரு கட்டுரையின் அதை அதை ஆதாரமாக கொண்டு நான் ஒரு கடிதம் எழுதியிருந்தேன் அந்த கடிதத்திற்கு ஒரு மதிப்பு கொடுத்து எங்கேயோ கடந்த அந்த செங்கோலை எடுத்து கொண்டு வந்து புதி புதிய பார்லிமெண்ட் கட்டிடத்தில் அவர் ஸ்தாபனம் செய்த விதம் என்னால் மறக்க முடியாது பண்பாடு கலாச்சாரம் மற்றும் திருக்குறளுக்கு பெருமை சேர்த்து வரும் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற வரலாற்று பட்சங்களாக விளங்கும் இடங்களையும் ஆன்மீக கலாச்சார தலங்களுக்கு பெருமை சேர்ப்பதிலும் ஆர்வம் கொண்டவராவார் ஆண்டு அக்டோபரை நரேந்திர மோடி சீன அதிபர் சந்திப்பிற்காக தேர்வு செய்யப்பட்ட இடம் மாமல்லபுரம் அங்குள்ள வரலாற்று சிறப்புமிக்க அர்ஜுனன் தபசு ஐந்து ரதம் வெண்ணெய் உருண்டை கடற்கரை கோவில் உட்பட பல்வேறு சிற்பங்களை இரு தலைவர்களும் சுற்றி பார்த்தனர் பிரதமர் நரேந்திர மோடி மாமல்லபுரத்தின் சிறப்புகளை சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கு விளக்கிக் கூறினார் பின்னர் பரதநாட்டியம் கதகளி ராமாயணம் உட்பட நடன நிகழ்ச்சிகளை இருவரும் கண்டுகளித்தனர்

தமிழகத்தில் பிரதமர் மோடியை மிகவும் கவர்ந்த இடங்களுள் கன்னியாகுமரியும் ஒன்றாகும் பகவதி என்னை தவம் செய்யும் முக்கடலும் சங்கமிக்கும் இடத்திற்கு வருவதை விருப்பமாக கொண்டவர் பிரதமர் நரேந்திர மோடி இந்து மதத்தின் சிறப்புகளை அமெரிக்காவிற்கு சென்று முழங்கிய சுவாமி விவேகானந்தர் தவம் செய்த அதே பாறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பின்பு தங்கியிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் தவம் மேற்கொண்டார் பிரதமர் நரேந்திர மோடி அதுபோலவே பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஜூலை அன்று அரியலூர் மாவட்டம் உலகத்தின் பாரம்பரிய சின்னமாக விளங்கும் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்தார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கடல் கடந்து கடற்படையுடன் சென்று கடாரம் உட்பட தென்கிழக்காசிய நாடுகளை வென்று திரும்பிய தோல்வி காணாம் மாமன்னன் முதலாம் ராஜேந்திர சோழனின் புகழ் இந்திய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்கது இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வின் ஆயிரமாவது ஆண்டு விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சமீபத்திலே நடந்த அந்த ஆயிராவது ராஜேந்திர சோழன் விழாவிலே இருவருக்கும் சிலையமைக்க வேண்டும் என அவர்கள் உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள் இது ஒன்றே போறும் அவர்கள் தமிழ் ராஜேந்திர சோழன் தான் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலையும் கட்டி திருமுறை கண்ட சோழன் அவன்ற பெயர்பட்ட என்ற சோழனுக்கு அவர்கள் சிறப்பு செய்தது ராஜேந்திர சோழன் அழகிய திருக்கோயிலை அந்த கங்கை கண்ட சோழபுரத்தை அவர்கள் தரிசனம் பண்ணி அணு அணுவாக அந்த சிற்ப கலைகளை கலை பண்பாடு கலாச்சாரம் தமிழடைய நாகரிகத்தை பாதுகாக்க வேண்டும் என நம்முடைய பாரத பிறகு அதிலே முனைப்பாக இருக்கிறார்கள் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு தமிழகத்தின் பாரம்பரிய உடையில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி சோழீஸ்வரர் கோவிலில் கங்கை நீரில் அபிஷேகம் செய்து சுவாமி தரிசனமும் செய்தார் போற்றி वन का मास हो राज राजा की श्रद्धा भूमि हो और इलिया राजा की तपस्या हो कैसा अद्भुत वातावरण बहुत अद्भुत वातावरण और मैं तो काशी का सांसद हूँ और जब ओम नमः शिवाय सुनता हूँ तो रोंग से खड़े हो जाते நிகழ்வுக்குப் பிறகு கங்கை கொண்ட சோழபுரம் அதன் கோவில் தொடர்பாகவும் சோழர்கள் பற்றி தெரிந்து கொள்ளவும் மக்கள் மத்தியில் ஆர்வம் அதிகரித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடியின் பயணத்திற்கு பின்புதான் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மூன்று மடங்காக அதிகரித்து பொருளாதாரமும் மேம்பட்டு வருகிறது தமிழ் மரபிலே இருக்கக்கூடிய பல விஷயங்களை நமக்கு எடுத்து கூறி அடையாளம் காட்டி எப்படியெல்லாம் தமிழ் மன்னர்கள் ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நினைவுபடுத்தி இந்த பெருமைகளை உலக அரங்கத்திலேயும் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் தமிழ்நாட்டிலே இருந்து பாரத பிரதமரை பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய புலகாங்கிதம் அந்தமான் நிக்கோபர் தீவுகளின் தலைநகரத்திற்கு ஸ்ரீ விஜயபுரம் என்று பழைய பெயரை புதுப்பித்து பெயர் சுட்டி இருக்கிறார் நாம் எல்லாம் மறந்து போய்விட்ட அந்த பெயரை சோழ பேரரசோடு தொடர்பு கொண்ட அந்த பெயரை நமக்கு மறுபடியும் நினைவுபடுத்தி இருக்கிறார் தமிழையும் தமிழகத்தின் பாரம்பரிய கலாச்சாரத்தையும் உலகெங்கும் ஓங்கி ஒலித்து வரும் பிரதமர் நரேந்திர மோடியின் அளப்பரிய பயணம் தொடர வேண்டும் என தமிழக மக்கள் ஒவ்வொருவரும் பாராட்டி தம் விருப்பத்தை வெளிப்படுத்துகின்றனர் தமிழ்மொழி மற்றும் கலாச்சாரத்தை போலவே கடந்த பதினோரு ஆண்டுகளாக பாரத நாட்டை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதிலும் பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றியுள்ள அரும்பணிகள் அளப்பரியது இதன் மூலம் தமிழகமும் வளர்ச்சிப் பாதையில் வலிமையோடு பயணிக்கிறது நம்முடைய இந்த மன்மோகன் சிங் சர்க்காரில் நம்முடைய கிராஸ் டொமெஸ்டிக் ப்ராடக்ட் ஜிடிபி பத்தாவது இடத்துல இருந்திருக்கும் இப்போ நாம் ஜப்பானை முந்திக்கொண்டு விட்டுவோம் இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளே ஜெர்மனியை முந்திட்டு கொண்டு வந்து விடுவோம் அப்படி வரும்போது நாங்கள் மூணாவது இடத்திற்கு வந்து வந்து விடுவோம் அமெரிக்கா சைனா நெக்ஸ்ட் இந்தியா इज़ नाट एन एपिसोड बट एंड इन हिस्ट्री इट विलमेप ए सच फॉर से एंड मिलेनिया नरेंद्र मोदी हेयर थ्रू ए फुलफिल डिजूल हिस्टोरिक मिशन To build a fully Vikasit Bharat for the good of the world. He will be here with us until the mission is accomplished. This is the wish, prayer, and firm belief of countless Bharatiyas. And I join them in our prayers for his healthy long life. Let Narendra Modi continue guiding this great nation. To her destiny, a Bharat 2047 जय भारम्बी तमिल पैण